திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறப்பு விழா, கழக கொடியேற்றி கல்வெட்டு திறப்பு விழா போன்ற நிகழ்ச்சிகளை மாண்புமிகு செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் அண்ணன் மு பெ சாமிநாதன் அவர்களுடைய தலைமையில் வரவேற்பு உரை திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் அண்ணன் க செ- செல்வராஜ் அவர்கள் வரவேற்பு உரையாற்றுவார்கள்.
திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பாக முத்தமிழ் அறிஞர், உலகத்தமிழ் மக்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா கலைஞர் நூற்றாண்டு விழா நூலக தொகுப்பு விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அருமை சகோதரர் மு பெ சாமிநாதன் அவர்களே, இந்த கொங்கு மண்டலத்திலே பிஜேபி தான் வரும் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு நாளும் பிஜேபி மலராது, உதயசூரியன் தான் வெல்லும் என்று தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த பகுதியிலே காரணம்பேட்டையிலே ஒரு எழுச்சி உரையாற்றி கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே பல்லடம் சட்டமன்ற தொகுதிதான் முதன்மை பெற்ற தொகுதி என்று வரலாற்றுக்குரிய சிறப்பை சேர்த்த நம்முடைய இயக்கத்தினுடைய எதிர்காலம், இளைய சமுதாயத்தினுடைய எழுச்சி நாயகர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நட்பின் இலக்கணமா நம்முடைய அருமைக்குரிய அருமை தம்பி பொய்யாமொழி மகேஷ்குமார் அவர்களே மற்றும் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்களே, நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று ஈரோட்டிலிருந்து இன்றைக்கு இளைஞரணி அமைப்பாக வந்திருக்கக்கூடிய தம்பி பிரகாஷ் அவர்களே, ஈஸ்வரப்பசாமி அவர்களே, இந்த நிகழ்வினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட இணை அமைப்பாளர் தம்பி தங்கராஜ் அவர்களே மற்றும் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் விஸ்வசாமி அவர்களே மற்றும் மாவட்ட அணியினுடைய அமைப்பாளர் துணை அமைப்பாளர்கள் ராஜசேகர் அவர்களே, பாலசுப்ரமணியம் அவர்களே, சசிகுமார் அவர்களே, லிங்கேசன் அவர்களே, சேவூர் பவி ரவிச்சந்திரன் அவர்களே, சசிகுமார் அவர்களே, மாநகர தெற்கு இணை அமைப்பாளர் தம்பி மணிகண்ட பிரபு அவர்களே, வடக்கு மாநகர அமைப்பாளர் முத்துக்குமார் அவர்களே, தெற்கு மாநகர துணை அமைப்பாளர் தமிழரசு அவர்களே மற்றும் திரளாக வருகிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கூடிய வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் பத்மான் அவர்களே, அனைவரையும் இந்த நூலக திறப்பாளரை கலந்து கொண்டு சிறப்பித்து தமிழகத்திலே நாற்பதுக்கும் நாற்பது என்ற சரித்திரத்தை உருவாக்கிய நம்முடைய அன்பு தலைவர் அன்பு தலைவர் அண்ணன் தளபதியுடைய வாழ்த்துக்களோடு இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மீண்டும் ஒரு முறை இணை செயலாளர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து ஒற்றை கல்லாலும் ஒற்றை சொல்லாலும் உலக தலைவர் வரிசையில் இடம்பெற்று கழகத்தை கட்டி காக்கின்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அண்ணன் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்ற இருக்கின்றார்.
திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணியின் சார்பாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு இந்த நூலக திறப்பு விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு மு பெ சாமிநாதன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினரும் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் திரு செல்வராஜ் அவர்களே, வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் இந்த நூலகத்தை அவ்வளவு சிறப்பாக அமைத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் திரு தங்கராஜ் அவர்களே, தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு விஸ்வலிங்கசாமி அவர்களே, மங்களம் ஊராட்சி மற்றும் முன்னாள் தெற்கு ஒன்றிய இளைஞர் அமைப்பாளர் திரு எஸ் எம் பி மூர்த்தி அவர்களே, வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு முகமது ஜுனைத் அவர்களே, துணை அமைப்பாளர்கள் திரு ராஜசேகர், திரு பாலசுப்ரமணியம், திரு சசிகுமார், திரு லிங்கேஸ்வரன், திரு சேவூர் ரவிச்சந்திரன், திரு சசிகுமார், மணிகண்ட பிரபு, திரு எஸ் முத்துக்குமார், திரு தமிழரசு, தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் திரு சரவணகுமார், திரு முகமது ஹுசேன், திரு அன்புராஜ், திரு ஷேக் முஜிபுர் ரஹ்மான், அதுபோல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சகோதரி கயல்விழி செல்வராஜ் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே, ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினரும் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளருமான அன்பு சகோதரர் திரு பிரகாஷ் அவர்களே, திரு ஜோயல், திரு அப்துல் மாலிக், திரு இன்பா ரகு, திரு நேராஜா, திரு பிரபு, திரு சீனிவாசன், திரு ஜி பி ராஜா, ஆனந்த்குமார் அவர்களே, பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினரும் திரு ஈஸ்வரசாமி அவர்களே, திருப்பூர் தெற்கு மாவட்ட அமைப்பாளர் சகோதரர் திரு ஜெயக்குமார் அவர்களே, வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி கலைஞர் நூற்றாண்டு நூலகம் நம்முடைய தலைவருடைய இளைஞரணி திட்ட பணிகளில் மிக முக்கியமான பணி. அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த இளைஞரணி சார்பாக நூலகத்தை திறக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு திருப்பூர் வடக்கு மாவட்டத்திலே ஒரு மிகச்சிறந்த பணியை நம்முடைய தங்கராஜ் அவர்களும் இளைஞரணி தம்பிமார்களும் இங்கே செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமான நிகழ்ச்சி இன்றைக்கு மாலை கோவையிலே முப்பெரும் விழா நடக்க இருக்கிறது. நம்முடைய கழக தலைவர் அவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா. நாற்பதுக்கு நாற்பது நூறு சதவீத வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் தந்ததற்காக தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா. அதே போல இவ்வளவு பெரிய மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த தலைவருக்கு இந்த வெற்றிக்கு முழு முழு காரணம் ஒரே ஒருத்தர் தான், அது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள்.
தமிழ்நாட்டு மக்கள் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, அவர் செய்திருக்கின்ற செய்யக்கூடிய ஒரு ஒரு பணிகள், தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுகிற அந்த பணிகளை எல்லாம் நம்பி தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு தேர்தலையும் தொடர்ந்து வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி நிச்சயம் எதிர்பார்க்கப்பட்ட வெற்றி. அதுவும் குறிப்பிட்டு சொல்றேன், இந்த வெற்றிக்கு பிறகு நான் பங்கேற்கின்ற முதல் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. உங்களையெல்லாம் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த நூலகத்தை நிறைய நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய கல்விக்கு, படிப்புக்கு இந்த நூலகத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய தலைவருக்கு இந்த வாய்ப்பை அளித்த எனக்கு என்னுடைய நம்முடைய கழக தலைவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி அடுத்து வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றியையும் உறுதிப்படுத்த வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் உழைக்க தயாராக வேண்டும். குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்திருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள் அதற்கு தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவேற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நன்றி உரை, நூலகம், கொடி கொடியேற்று விழா போன்ற நிகழ்ச்சிகளை மிக சீரோடு சிறப்பாக நடத்தி கொடுத்த திருப்பூர் வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அன்பு நண்பர் தங்கராஜ் அவர்கள்.
ஐந்தே நாட்களிலே இந்த நிகழ்ச்சி மிகப்பெரு வெற்றியடைய ஒத்துழைத்து உறுதுணையாக இருந்த அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட கழக இளைஞரணி செயலாளர், இளைஞர்கள் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பிலும் வடக்கு மாவட்ட திமுக சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.